மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். முன்னாள் பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் காலமாகிய பிறகு அவருடைய இறுதி ஊர்வலம் நடைபெறும் பொழுது அமித்ஷாவினுடைய கான்வாயும் அவருடைய பாதுகாப்பு அதிகாரிகளும் அதற்கு இடையூறாக இருந்ததாக கூறி தற்போது அமித்ஷாவின் மீது மிகப்பெரிய அளவில் கண்டனம் எழுந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அம்பேத்கரை அவமதித்ததாக கூறி அமித்ஷாவிற்கு மிகப்பெரிய அளவில் நாடு முழுவதுமாக எதிர்ப்புகளும் பல போராட்டங்களும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் முன்னாள் பிரதமரான மன்மோகன் சிங்கினுடைய இறப்பு சடங்கின் போது அந்த இறுதி அஞ்சலி செலுத்தி ஊர்வலமாக எடுத்துச் செல்லும் பொழுது அமித்ஷாவினுடைய கான்வாய் அதன் குறுக்கே சென்று இடையூறு ஏற்படுத்தியதாக கூறி அமித்ஷாவையும் அமித்ஷாவினுடைய பாதுகாப்பாளர்களையும் தற்போது அனைவரும் குறை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். எதற்காக இந்த வஞ்சகம்? எதற்காக இந்த சூட்சமம்? ஒரு இறுதிச் சடங்கில் கூட உங்களுடைய அரசியல் அதிகாரத்தை காட்டக்கூடிய நேரமாயுது என்றும் கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. அதோடு மட்டுமல்லாது முன்னாள் பிரதமரான மன்மோகன் சிங்கினுடைய இறுதிச் சடங்கு நடந்து கொண்டிருக்கும் பொழுது கேமராக்களில் பதிவான முகங்கள் மோடி, அமித்ஷா போன்றவருடைய முகங்கள் தான் மீண்டும் மீண்டும் காட்டப்பட்டது. அவர்களுடைய குடும்பத்தாருக்கு இருப்பதற்கு கூட இடமில்லாமல் மிகப்பெரிய அளவில் கஷ்டப்பட்டு அந்த இறுதி சடங்கிற்கு அவருடைய இறுதி ஊர்வலத்திற்கு அருகாமையில் இருப்பதற்கான பல விஷயங்கள், பல முறைகேடுகள் கோளாறுகளாக மாறியிருக்கின்றன என்றும் செய்திகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவருடைய உறவினர்கள் ஆகட்டும், அவருடைய குடும்பத்தினராகட்டும், அவர்களுக்கு அருகாமையில் இருப்பதற்கு கூட மிக கடினமான விஷயத்தை நடைபெற்றுக் கொண்டிருந்தது என்றும் சொல்லுகிறார்கள். அதோடு மட்டுமல்ல, மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களுடைய முகங்கள் தான் திரும்ப திரும்ப செய்தி சேனல்களிலும் டிவி சேனல்களிலும் காட்டிக் கொண்டிருந்தார்கள். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் காங்கிரஸ் கட்சிக்காக நின்று காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதிநிதியாக இந்தியாவுடைய பிரதமராக பிரதிபலித்திருந்தார் என்று அனைவருக்கும் தெரியும். அவர் இந்தியாவில் இருந்தபோது இந்தியாவுடைய பொருளாதாரமும் தற்போது நம்முடைய நிர்மலா சீதாராமனுடைய பொருளாதாரமும் எந்த அளவிற்கு மோசமாக இருக்கிறது என்று இரண்டையும் மிகப்பெரிய அளவில் கம்பேர் செய்து பார்த்தாலே தெரியும் யார் மிகப்பெரிய இந்தியாவுடைய பொருளாதார அமைச்சர் என்று கண்டிப்பாக அனைவருக்கும் தெரியும். இப்போது நிர்மலா சீதாராமன் செய்யக்கூடிய அனைத்து அட்டூழியங்களும் அநியாயங்களும் ஏழை மக்களை பாதிக்கிறது என்று இவர்களுக்கு உணரப்போகிறது என்று தெரியவில்லை. ஆனால் மிக மோசமான நிலையில் இந்தியாவுடைய பொருளாதாரம் இருந்தபோது அதனை உயர்த்துவதற்காக மிக அருப்பாடுபட்டவர் தான் இந்த மன்மோகன் சிங் அவர்கள். அவருடைய இறுதி ஊர்வலத்திற்கு கூட மிகப்பெரிய அளவில் சர்ச்சையும் பிரச்சனைகளும் எழுப்பப்பட்டிருக்கின்றன. அவரை எங்கே அடக்க வேண்டும், அவருடைய சமாதி எங்கே வைக்கப்பட வேண்டும், அவரை எங்கே எரியூட்டப்பட வேண்டும் என்கின்ற விஷயத்தில் கூட மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் எழுந்ததாகவும், அப்படின்னு சொல்லக்கூடிய எரியூட்டக்கூடிய இடத்தில் அவரை ஒட்டுமொத்தமாக எரியூட்டு இருக்கிறார்கள் என்றும் அவருக்கு சமாதி அமைப்பதற்காக ஒரு இடம் ஒதுக்கப்படும் என்றும் இவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதில் காங்கிரசினுடைய பேச்சுக்கள் பேச்சுவார்த்தை நடத்தியது மிகப்பெரிய அளவில் கண்டனங்கள் எழுப்பப்பட்ட பிறகுதான் அமித்ஷா இதை அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய முதன்மையான அல்லது இதற்கு முன்னதாக இருந்த காலமாகிய தலைவர்களை மிக மோசமாக செயல்படுத்துவதில் இப்போது இருக்கக்கூடிய ஆட்சி முன் நிற்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.